Hello Avatar Live viewers, நம்ம இப்போ வந்து Mahabalipuram வந்திருக்கோம். ஒரு 8 months லாக்டவுனுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து ஒரு ரெஃப்ரெஷிங் ஸ்டார்ட்டாக இருக்குது மகாபலிபுரமோட டூரிசம் பிஸ்னஸ்னால. ஷாப் வெண்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்ட்ரீட் வெண்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து இப்போ பார்க்க போகிறோம். நீங்களும் இன்ட்ராக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க கூட உங்களுக்குமே தெரியும். narikuravargal அவங்களோட பிஸ்னஸ் வந்து மணி பாசி விற்கிறது தான். இங்கே வந்து மகாபலிபுரத்தில் எல்லா ஸ்பாட்லேயுமே நீங்கள் வந்து அவங்கள பார்க்கலாம். அவங்க வந்து விற்றுட்ருப்பாங்க. நம்ம அவங்ககிட்ட பேசி அவங்களோட வாழ்வாதாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஃபாரினர்ஸ் எல்லாம் அது க்ளோஸில் சொல்லுவாங்க. இது வந்து how this I say this one, I don't know the meanings. அவங்க சொல்லுவாங்க this one close, this one are the beads, this one the rocks. இந்த நம்ம மகாபலிபுரத்தில் மட்டும் எந்த கவர்மெண்ட் வேலையும் கொடுக்க மாட்றாங்க. அதுதான் எங்களுக்கு ப்ராப்ளமே.
படிக்காதான் படிக்கலையே,
சென்னையிலன்னா இல்லை படிக்காதவங்க கூட எல்லாம் இருக்கிறாங்க சென்னையில். அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வேலை கொடுத்துருக்காங்கல்ல. துபாய்க்கு தான் நாங்கள் எல்லாம் கொக்கு குருவெல்லாம் சுடுவோம். அதெல்லாம் இப்போ வந்து நான் விட்டுட்டு நாங்கள் மணி வியாபாரம் பண்ணுறோம்.
இதெல்லாம் விட்டுட்டோம்.
இதோ கொடுக்கல கவர்மெண்ட் எல்லாம் இது கொடுக்குறாங்க.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க கவர்மெண்ட்.
கேட்டு இருக்கிறோம், எல்லாம் பார்க்குறேன் சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் அங்கேருந்து இங்கே எதுக்கு மாறினீங்க?
அங்கேருந்து திருத்திட்டாங்க. அங்கேருந்து.
அவதார் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் பேர் என்னது?
என் பேர் வள்ளியம்மாள்.
வள்ளியம்மா. உங்கள் பேர்?
என் பேர் மணி.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
இவங்க ஒரு 20 இயர்ஸ் இருக்கும்போது வந்தாங்களே, 20 வயசு. அப்போ வந்து மணி வியாபாரம் பண்ணுவாங்க. அப்புறம் கொக்கு சுட போவாங்க. சில பேர் வந்து வாட்டர் can மசாலானா நம்ம எம்டி பாட்டில்ஸ் இருக்குல்ல, எம்டி பாட்டில்ஸ் எல்லாம் அதை பொறுக்கி கேஜி கணக்கு போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நான் வந்து அப்போ ஒரு 10 ஏஜில் இருந்தேன். நான் ஸ்கூல் போனேன், 5வது வரைக்கும் ஸ்கூல் போனேன். ஆனால் என் பேரெல்லாம் எழுதுவேன். இப்போ நீங்கள் என்ன போட்டிருக்கீங்களோ அதை பார்த்து எழுதுவேன். ஆனால் கொஞ்சம் படிக்க வராது. அதுதான் அங்கே ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது, ரெஸ்டாரண்ட்டு அப்புறம் ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. ஃபாரினர்ஸ் வருவாங்க, வெக்கேஷன் இல்லை, வெக்கேஷன்னால வருவாங்க. ஃபாரினர்ஸ் வந்தவொடனே மணி வியாபாரம் பண்ணுவோம். அதெல்லாம் பீட்ஸ் எல்லாம் காட்டணுன்னா மணி வியாபாரம்லாம்
வேற என்ன வியாபாரம்லாம் பண்ணுறீங்க? மணி வியாபாரம், வேற பாசி இதெல்லாம்.
பாசியெல்லாம் அந்த காலம் சொல்லுவாங்க.
பாச்சி சொன்னாலும் ஒன்று.
இந்த மாதிரி சின்ன சின்னது இருக்கும் அது பாசி, அதெல்லாம் இப்போல்லாம் விற்க மாட்றாங்க. வேணும்னா இந்த வில்லேஜில் இன்னும் வில்லேஜில் வந்து விற்பாங்க. அப்போ அவங்க இந்த கண்ணாடி சீப்பு அந்த மாதிரி விற்கிறாங்களோ அவங்க விற்பாங்க அந்த பாசி மணியெல்லாம். இப்போல்லாம் இங்கெல்லாம் லேட்டஸ்ட் மாதிரியெல்லாம் இதெல்லாம் ஸ்டோன் பீட்ஸ் தான். அது நாங்கள் வந்து ஆக்ரா போவோம். ஆக்ரா போய் மினிமம் 50,000 அந்த மாதிரி நாங்கள் லோன் கூட வாங்குவோம். ஐசி பேங்க்கில், Mahabalipuram பேங்க் இருக்குது, அங்கே லோன் வாங்கி மணி வியாபாரம் எல்லாம் பண்ணுவோம் கிலோ கணக்கு. அப்புறம் வந்து நாங்கள் மந்த்லி மந்த்லி அங்கே போய் கட்டிடுவோம். அப்புறம் வந்து நான் வியாபாரம் பண்ணேன், மணி வியாபாரம் பண்ணேன். அப்புறம் பார்த்தா ஒரு நாளைக்கு 800 ரூபா 1000 ரூபா அப்படி வியாபாரம் ஆயிடுச்சா.
பார்த்தேன், என் மண்டையில் தான் ஏறல இல்லை ஸ்கூலு வந்து. அதனால வியாபாரம் பண்ணலான்னு சொல்லி அப்புறம் வந்து நான் முதல்ல இங்கிலீஷ் வராது அவ்வளோ. அப்போ வந்து என்ன சொல்லுவேன்னா வெறும் 100 சொல்லுவேன், அப்புறம் 50 சொல்லுவேன், அந்த மாதிரி தான் வரும். அப்போ இருக்க இருக்க ஃபாரினர்ஸ் எல்லாம் அது க்ளோஸில் சொல்லுவாங்க. இது வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லணும்னு நான் சொல்லுவேன். How this I say this one, I don't know the meanings அன்னு சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, this one close, this one are the beads, this one the rocks, like that, and telling like that. Foreigners sometime teaching, sometime I will look TV channel, foreigner channel, Star Movie, HOB, like that channel I will see a little bit I understand.
What other language do you speak?
I pick Hindi also. Hindi I pick English, Hindi. Le देखो माला, marble stones. Hindi में English भी थोड़ा आएगा. हिंदी में इंग्लिश. ये देखो दादी, ये वाला पत्थर का माल. That one also I look serial, <laughs> serial and Hindi. Then I understand what is in talk and Hindi. Then I understand what in the picking, what is the और कौन सा लैंग्वेज आता?
और कौन सा लैंग्वेज आता है?
తెలుగు చెప్పు. 100 రూపాయలు, 150 అట్లా కొంచెం కొంచెం தெரியும்.
ஸோ நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்க்கு தகுந்த மாதிரி பேசுகிறதுக்காக வந்து இதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படியே?
கற்றுக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கணும். ஃபாரினர்ஸ் வந்தாங்கன்னா ஹாய் ஹவாரின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து which come from, like French, German, Italy, Spanish, which country அப்படி சொல்லணுன்னா அவங்க வந்து ஸ்பெயின் சொல்லுவாங்க, ஃப்ரெஞ்ச் சொல்லுவாங்க. அவங்க ஃப்ரெஞ்ச் ஸ்பெனிஷ் இருந்தால் கூட இங்கிலீஷ் பேசுவாங்க. சில பேர் வந்து ஃப்ரெஞ்சு தான் பேசுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் பேசுவாங்க. அவங்க ஃப்ரெஞ்சுக்காரங்கண்ட கொஞ்சம் கொஞ்சம் தான் ஃப்ரெஞ்சு பேசுவாங்க. அதை நான் சொல்லி காட்டினல, அவ்வளோதான் பேசுவேன். அப்புறம் வந்து பிஸ்னஸ் பண்ணுவேன். லைக் 100 ரூபாய் வந்து 100 ருபீஸ் வந்து 100 உப்பி. அப்புறம் வந்து தோசம் துவாசம் அப்படின்னா 300. Now I bought 23, I 23, 24, I don't know how is age. My birth certificate இல்லை.
இப்போ நீங்கள் ஃபுல்லாக எல்லா பேரும் ஊரில் சேர்ந்து தான் நீங்கள் ஒரு குடும்பமாக தான் வர்றீங்க, இல்லை நிறைய பேர்
இல்லை, அவங்க அவங்க செப்பரேட் செப்பரேட் ஃபேமிலி. நான் இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் பேர் தான் பேசுவாங்க, இங்கெல்லாம் அவ்வளோ பேச மாட்டாங்க. நான் ஒன்று பேசுவேன், அப்புறம் என்னோட நெக்ஸ்ட்டு என் தம்பி. நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னா கூட அது எனக்கு தெரிஞ்சு நான் பேசுவேன். எல்லாம் நம்ம பிரெயின் இருக்குது. எது வேணால் நம்ம திங்க் பண்ணோன்னா அவங்க என்ன பேசுகிறாங்க, எது வேணால் பேசுகிறாங்க நம்ம புரிஞ்சிக்கலாம். சில பேருக்கெல்லாம் புரியாது. Sometimes foreigners when you leaving, sometime buying some beads sir, I will give very cheap price.
வாங்கிட்டு போவாங்க அவங்க நீங்கள் போய் அவங்ககிட்ட கற்றுக்கிட்டு அவங்க கூட பழகுனீங்கன்னா நல்லா அவங்க வந்து
ஃப்ரெண்ட் ஆகிடுவோம். ஃப்ரெண்ட் ஆகிட்டு போகிற டைமில் ஏதாவது மணி வாங்குவாங்க. ஒரு 500 ரூபா 600 ரூபா அப்படி மணி வாங்கும்போது அப்போ நான் இப்படி பேசுவேன்னு நான்
நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே சீப்ராஸ் பின்னாடி தான் இருந்தீங்க, பீச் பக்கம் இருந்தீங்க.
பீச் பக்கத்து
பீச் பக்கம் ஒத்த உடச்சிரும்.
இப்போ நீங்கள் அங்கேருந்து இங்கே எதுக்கு மாறினீங்க?
அங்கேருந்து தெரத்திட்டாங்க. அங்கேருந்து இங்கெல்லாம் ஹோட்டல் கட்ட போகிறோம், நாங்கெல்லாம் உங்களுக்கு தனியாக ஒரு ஒதுக்கி விட்றோம், நாங்கள் இடம் வாங்கி தரோன்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு போய் பூஞ்சேரியில் போய் இடம் வாங்கி கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
கவர்மெண்ட் அலாட் பண்ணி கொடுத்துச்சா?
கவர்மெண்ட் அலாட் பண்ணி தான் கொடுத்தாங்க. இல்லைன்னா தனியார் கொடுக்க.
வீடு வாசல் மட்டும் தனியாரில் கட்டி கொடுத்தாங்க சார்.
2 ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால், அந்த மாதிரி வீடு கட்டி கொடுத்துறாங்க.
2 ரூம்
அப்புறம் வந்து அந்த வீடு கட்டாத முன்னாடி ஒரு ஃபாரினர்ஸ் கொஞ்சம் வயசானவங்க, அவங்க தான் மொத மொத தண்ணி கோயா போட்டு கொடுத்தாங்க, பைப்பு கோயா, ஹேண்ட் பம்பு கொடுத்தாங்க.
ஹேண்ட் பம்ப் போட்டு கொடுத்துருக்காங்க.
அப்புறம் வந்து ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து அவங்களால முடிஞ்ச கலெக்ஷன் பண்ணி எங்கள் வீட்டை நான் 50 60 குடும்பம் இருக்குது, ஒரு 100 குடும்பம் மேலே இருக்குது. அப்படியே கூட் பண்ணி கொடுத்தா எல்லோரும் வீடுக்கு 1000 1000 ரூபாய் 1500 ரூபாய் அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் அவங்க வல்லக்கர் கொடுத்தது. அப்புறம் நாங்கள் குறிக்காரெல்லாம் உக்காந்து அப்புறம் நாங்கள் பங்கிட்டுக்குவோம், கொஞ்சம் கொஞ்சம் காசு எல்லாம் பங்கிட்டுக்குவோம்.
இப்போ நீ காலைல விற்றுட்ருக்கீங்க, இப்போ இதுக்கு முடிச்சுட்டு எப்போ நீங்கள் திருப்பி வீட்டுக்கு போய்?
நாங்கள் போகிறது ஒரு 8 மணி 9 மணிக்கு வீட்டுக்கு போய்டுவோம்.
9 மணிக்கு. வேட்டைக்கு எதுவும் போகிறது?
அதான் துபாய்க்கு தான் நாங்கள் எல்லாம் கொக்கு குருவெல்லாம் சுடுவோம். அதெல்லாம் இப்போ வந்து இப்போல்லாம் விட்டுட்டோம், பாரிஸ்காரெல்லாம் விட்டுட்டோம்.
அதெல்லாம் விட்டுட்டோம்.
அதனால விட்டுட்டு நாங்கள் மணி வியாபாரம் பண்ணுறோம்.
எந்தெந்த ஊர்லாம் போயிருக்கீங்க நீங்கள் இது வரைக்கும்?
அதெல்லாம் பாண்டிச்சேரி வரைக்கும் போயிருக்கிறோம். கடலூர், பாண்டிச்சேரி, மதுரான், சோத்துப்பாக்கம், பாண்டி, கடலூர், கூத்தூர், மொக்கியூர், வடபட்டினம், தென்பட்டினம், கொடப்பட்டினம்.
உங்கள் ஊரில் படிக்கிறதுக்கு எத்தனை பேர் போகிறாங்க இப்போ?
இப்போ குழந்தை குழந்தை படிக்கிறாங்க, குழந்தை குழந்தை தான் படிக்கிறான்.
சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் படிக்கிறாங்க.
இப்போ அவங்க பையன் ஒன்று படிக்குது, 8th standard என்னமோ 8வது படிக்குது. +2 முடித்தா ஏதாவது கவர்மெண்ட் வேலை கொடுப்பாங்க.
என்ன என்ன இதுவரை உங்கள் ஊரில் எத்தனை பேர் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க? கவர்மெண்ட் வேலை இல்லை எங்கேயாச்சும் படிச்சுட்டு இருக்காங்க இப்போ?
யாருமே இல்லை,
யாரும் இந்த நான் மகாபலிபுரத்தில் மட்டும் எந்த கவர்மெண்ட் வேலையும் கொடுக்க மாட்றாங்க. அதுதான் எங்களுக்கு ப்ராப்ளமே.
படிக்காதான் படிக்கலையே,
சென்னையிலன்னா இல்லை படிக்காதவங்க கூட எல்லாம் இருக்கிறாங்க சென்னையில். அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வேலை கொடுத்துருக்குறாங்கல்ல, கார்பரேஷன் வேலையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த மகாபலிபுரத்தில் மட்டும்தான் ஏதோ கார்பரேஷன் வேலையெல்லாம் கொடுக்க மாட்றாங்க. படிக்க வேணாம்ல கார்பரேஷன் வேலைன்னா. கார்பரேஷன்னா நம்ம க்ளீன் பண்ணுறது, குப்பைங்க டஸ்ட்பின்ங்க அந்த குப்பையெல்லாம் வாரி போடுறது, அந்த மாதிரி வேலை கொடுத்தாலும் பரவாயில்ல. வேறு ஏதாவது வாட்ச்மேன் வேலை, ஏதாவது வாட்ச்மேன் என்ன எதுவும் கவர்மெண்ட்டில் எதுவும் வேலை கொடுக்க மாட்றாங்க. ஆனால் கவர்மெண்ட் கொடுப்பாங்க, கொஞ்சம் படிச்சிருக்கணுமா. இந்த நம்ம கொஞ்சம் வில்லேஜ் மாதிரி தானே நம்ம மகாபலிபுரம்லாம்.
இப்போ நீங்கள் கொரோனா டைமில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
வீட்டில் தான் இருந்தோம் சார்.
எல்லாம் வீட்டில் தான் இருந்தோம். வீட்டில் இருந்தோம். சில பேர் வீட்டில் இருந்தாங்க, சில பேர் வந்து மணி இது அந்த மனசாமான் கண்ணாடி சீப்பு மை டப்பா அந்த மாதிரி வியாபாரத்துக்கு போனாங்க. வியாபாரத்துக்கு போன ஒரு நாளைக்கு 300 400. சில பேர் நம்ம இது திருப்பூர் சைடில் வந்து எல்லாம் சாப்பாடெல்லாம் பண்ணி எடுத்து வந்து பேக்கிங்காக கொடுத்தாங்க, பிரிஞ்சி சாதம் அந்த மாதிரி. அப்புறம் சென்னையில் வந்து கொஞ்சம் பேர் வந்து எல்லாம் அரிசி எல்லாம் கொடுத்தாங்க. கொஞ்சம் எங்கள் லைஃப் எல்லாம் கொஞ்சம் போகுது. ஏதாவது இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து துரத்திட்டாங்கன்னா எங்களை கொஞ்சம் கடை எல்லாம் ஏதாவது கொடுப்பாங்களா இல்லையா அதை பார்க்கணும்.
ஏன் இது வரைக்கும் நீங்கள் கடை வச்சதே இல்லை எங்கேயுமே?
ஏதோ கொடுக்கல, கவர்மெண்ட் எல்லாம் எதுவும் கொடுக்குறாங்கல்ல.
கொடுக்க மாட்டிருக்கிறாங்க கவர்மெண்ட்ல எங்களுக்கு கடை.
ஆனால் நீங்கள் கேட்டிருக்கீங்க, நீங்கள் கடை இது.
நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
கேட்டிருக்கிறோம், எல்லாம் பார்க்குறேன் சொல்லியிருக்கிறாங்க. இல்லைன்னா வேறு என்ன பண்ணுறது அவங்களுக்கு தான் கேட்கணும், கவர்மெண்ட்டில் தான் கேட்கணும். அப்போ எல்லாம் நியூஸ் எல்லாம் வருவாங்க, வந்தாங்கன்னா நம்ம சொல்லி காட்டலாம், நெல்லி கூட சொல்லி காட்டலாம். இது மணி வியாபாரம் கூட பண்ண விட மாட்டேறீங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு கடாவது எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், மணி பிஸ்னஸ் இல்லை கண்ணாடி சீப்பு அந்த மாதிரி கூட ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம் நம்ம.
இதுக்கும் இங்கே போடுறதும்
ஆனால் வந்து கவர்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, நம்ம குறிக்காரில் கூட இருக்குது. அவங்க எல்லாரும் ஒத்துமையாக இருந்து போய் கேட்டால் ஏதோ சலுகை பண்ணுவாங்க இல்லையா? நம்மளே ஒரு ஆள் 2 பேர் போனாலாம் பண்ண மாட்டாங்க. ஒரு 20 பேர் 30 பேர் அந்த மாதிரி போய் கேட்டால் இதை கொடுப்பாங்க என்னன்னு தெரில, அதை பார்க்கணும்.
இந்த இங்கே போடுறது கூட வரி கட்டணும்.
வரி கட்டணும், அது இருந்தால் தான் எங்களுக்கு கடை போட விடுவாங்க. இது வரி
இங்கே இது
50 ரூபாய்
வரி ரோடு வரி ரோடு வரி
என்னது
ரோட்டு வரி.
ரோட்டு வரி? இது எத்தனை நாளைக்கு செல்லும்? இது
அவங்க வந்து எப்போ 50 மாதம் மாதம்
மாதம் மாதம் நம்ம கட்டணும் 50 50 ரூபா.
மாதம் 50 ரூபா கட்டணும்.
50 50 50 ரூபாய்.